திருக்குறள், செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் என்கின்ற ஐயனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாத போது சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும். இப்படி ஒவ்வொருவருக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அகாடமிக்ஸ் நூற்றுக்கு நூறு வாங்குற பிள்ளைகளாக இருக்க மாட்டார்கள். ஆனால் அவருடைய அறிவு சிந்தனை என்று வரும் பொழுது இவர்களுக்கு இருக்கின்ற அந்த திறமை என்பது நூற்றுக்கு நூறு வாங்குறது கூட இருக்காது என்கின்ற அளவிற்கு இவருடைய திறமையை கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். அதன் ஒரு பகுதியாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு trichy மாவட்டத்திலே வானவில் மன்றம் என்கின்ற இந்த திட்டத்தை மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கின்றார்.
என் பேர் வந்து வாசு. என் ஸ்கூல் பேர் என்னன்னா ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி காம்பட்டு. நான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வானவில் மன்றத்துலேருந்து கொசுவை பிடிக்கும் நவீன இயந்திரம், மாஸ்கிட்டோ கில்லர் மிஷின். எனக்கு இது இடத்துல ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குன்னா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அமைச்சரே என்கிட்ட வந்து பேசியிருக்காங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பள்ளி அளவில் பிள்ளைங்களை எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திக்கிற மாதிரி சிந்திச்சு செயல்படுற மாதிரி, அதோட மட்டும் இல்லை, இந்த வானவில் மன்றம் வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஸ்கூலில் வந்து பிள்ளைங்கள்ட்ட பல எக்ஸ்பெரிமெண்ட்டை, நிறைய எக்ஸ்பெரிமெண்ட், ஆசிரியர்களுக்கு தெரியாத எக்ஸ்பெரிமெண்ட்லாம் கூட சொல்லி சொல்லி காட்டுறாங்க. அப்படி சொல்லி காட்டி பிள்ளைங்கள்ட்ட நிறைய கேள்விகளை கேட்குறாங்க. பிள்ளைங்களும் நிறைய கேள்விகள் கேட்குறாங்க, சந்தேகங்கள் கேட்குறாங்க. அப்படி கேட்குறப்ப அவங்களுடைய அந்த பார்வை வந்து இன்னும் நிறைய ஜாஸ்தியாக விசாலமாக இருக்குது. இது ஒரு அற்புதமான விஷயம். அது அரசு பள்ளியில் உள்ள மாணவர்கள் இப்படி சிந்திக்கிறதுக்கு, அறிவியல் பூர்வமாக சிந்திக்கிறதுக்கு, அது ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற கேள்வியோடு அவன் சிந்திச்சு ஒரு விஷயத்தை முழுசா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த வானவில் மன்றம் ஒவ்வொரு பள்ளியிலும் அரசு பள்ளியில செய்யறாங்க. அது பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது.
கல்வி அமைச்சர் வந்து நமக்கு இந்த அளவுக்கு என்னோட பையனோட கருத்தை வந்து இவ்வளோ தூரம் நின்று பொறுமையா கேட்பாருங்கிறத வந்து நான் கனவுல கூட நினைச்சதில்ல. இந்த அளவுக்கு ரொம்ப பொறுமையா நின்று அவன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நல்லா கவனிச்சு அவனை என்ன சொல்லணுமோ அதே மாதிரி ஊக்குவிச்சு அவர் அவரோட கையெழுத்து போட்டு எங்களுக்கு கொடுத்துருக்காரு. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த போட்டியில ஜெயிக்கிறது தோக்குறதுங்கிறது எனக்கு அடுத்த பட்சம். ஆனா என் பையன் இந்த அளவுக்கு வந்திருக்கான், அமைச்சர் கூட இவ்வளவு பக்கத்துல இருந்து, அதுவும் கல்வி அமைச்சர் கூட இவ்வளவு பக்கத்துல இருந்து நமக்கு பார்த்திருக்கிறாரு. அவரு வந்து இவ்வளவு சப்போர்ட்டிவா நமக்கு வந்து இருந்திருக்காருங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வியப்பா இருக்குது, ரொம்ப பெருமையா இருக்குது என் பையன் நினைக்கையில.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் trichy மாவட்டத்தில் தொடங்கி வைத்து உரையாற்றும் பொழுது, ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்கக்கூடியதாக இது அமைந்திட வேண்டும். இது போன்ற ஒரு வானவில் மன்றத்தின் மூலமாக பிள்ளைகளுக்கு பகுத்தறிவு சிந்தனை நாம் ஊட்ட முடியும். பிள்ளைகள் ஏன், எதற்கு என்று தெரிந்து கொண்டு அதன் பிறகு அதை பற்றி அவர் படிப்பதற்கு அது உதவியாக இருக்கும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதனால்தான் இந்த கற்றல் என்பது மகிழ்ச்சியாக இருக்கும்போது கல்வி என்பது முழுமையடையும் என்பதை நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் எடுத்து சொன்னதன் விளைவாகத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு இதை கொண்டு சென்று இன்றைக்கு அது பிளாக் லெவல்லையும் சரி, அது டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் சரி, ஸ்டேட் லெவல்ல, இது இல்லாம நேஷனல் லெவல்ல பிள்ளைங்க போய் சாதிச்சு வந்த பிள்ளைகள்லாம் இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள் அறிவு சார்ந்த பிள்ளைகள். ஏன்னா நமக்கே தெரியாது வாழ்க்கையில நம்ம போடுற ட்ரெஸ்ல இருந்து, இந்த கேமராமேன் இருக்காங்கன்னா இருக்கின்ற அந்த கேமரால இருந்து, நாம பயன்படுத்தக்கூடிய செல்போன்ல இருந்து, இப்ப எல்லா விதத்திலும் பார்த்தீங்கன்னா நம்மை அறியாம ஒரு அறிவியல் இருந்து கொண்டேதான் இருக்கு. ஆக அதை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். அது பள்ளி அளவில் அந்த பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அதை கொண்டு செல்கின்ற விதத்தில் நம்முடைய சிலபஸ்ல என்ன இருக்கோ அதை எப்படி நம்ம கொண்டு போய் அந்த பிள்ளைகளுக்கு புரிய வைக்கலாம் என்ற விதத்தில் இதை நாம் தொடர்ந்து நாம் இதை செய்து கொண்டிருக்கின்றோம்.